ஸோ தமிழக பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களுடைய வார் ரூம் வந்து கலைச்சிட்டாங்க அப்படிங்கிற அந்த விஷயத்தை வந்து நிறைய பேர் வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அதை பற்றி விவாதங்கள் கூட செய்கிறாங்க. உண்மையிலேயே வந்து வார் ரூம் அப்படின்னு இருந்ததா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த வார் ரூம் அப்படிங்கிற அந்த செட்டப், அதாவது ஒரு 10 கம்ப்யூட்டர் வச்சு அதில் வந்து ஒரு 15-20 பேர் வந்து வேலை செய்கிறாங்க அப்படிங்கிற அந்த கான்செப்டில் ஒரு வார் ரூம் இருந்ததா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக எல்லா கட்சிகளுக்கும் இருந்த மாதிரி இங்கேயும் இருந்திருக்கும். ஆனால் அண்ணாமலைக்கு மட்டும் தனியாக அந்த மாதிரி ஒரு செட்டப் இருந்ததா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அப்படி கிடையாது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இவங்க வந்து வார் ரூம் வார் ரூம்னு எப்போ சொல்ல ஆரம்பிச்சாங்க அப்படின்னா, அண்ணாமலைக்கு எதிராக பேசுபவர்களை ஒரு டீம் வந்து ஒரு குரூப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ச்சியாக கடுமையாக எதிர்த்தது. பாஜகவை விட்டு நிறைய பேர் வெளியில போனாங்க இல்லையா? இப்போ இந்த எஸ்வி சேகர், காயத்ரி ரகுராம் அந்த மாதிரி வந்து நிறைய பேர் வந்து பாஜகவில் இருந்து வெளியில போய் அண்ணாமலை அவர்களை கடுமையாக விமர்சிச்சாங்க. அவங்க தான் வந்து இந்த வார் ரூம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து பிரபலப்படுத்தியது. அதே மாதிரி திமுக ஐடி விங்கும் அண்ணாமலையை டார்கெட் பண்றதுக்கு இந்த வார் ரூம் அப்படிங்கிற வார்த்தையை ரொம்ப பயன்படுத்திக்கிட்டாங்க. இவங்க எல்லாரும் சொல்றது என்ன அப்படின்னா, அண்ணாமலை யார் யாரெல்லாம் வந்து விமர்சிக்கிறாங்களோ அவங்க மேல வந்து ஒரு கூட்டமாக கும்பலாக வந்து இவங்கெல்லாம் தாக்குறாங்க, ஆன்லைனில் வந்து கடுமையாக வந்து எதிர்வினை ஆட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி தொடர்ச்சியாக விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்கு. இதை செய்யறது எல்லாமே அண்ணாமலையுடைய வார் ரூம் தான், அவங்க தான் வந்து இப்படியெல்லாம் நடந்துக்கிறாங்க அப்படிங்கிற அந்த விமர்சனம் தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருந்தது. ஆனால் இதில் உண்மை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அண்ணாமலையை பிடித்தவர்கள் உலகம் முழுவதும் இருக்கிறார்கள். அண்ணாமலைக்காக குரல் கொடுக்கறதுக்கு, அண்ணாமலைக்காக வேலை செய்யணும்னு நினைக்கிறவங்க எல்லா ஊர்லேயும் எல்லா நாட்டிலையும் இருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால தான் அவர் வெளிநாடு போகும்போதெல்லாம் அவருக்கு மிகப்பெரிய வரவேற்பு கிடைக்குது. தமிழ்நாட்டுக்குள்ளேயே எந்த ஊருக்கு போனாலும், எந்த ஒன்றியத்துக்கு போனாலும், எந்த மாவட்டத்துக்கு போனாலும், எந்த கிராமத்துக்கு போனாலும் அவருக்கு கிடைக்கக்கூடிய வரவேற்பு வேற எந்த அரசியல் கட்சி தலைவருக்கும் இன்னைக்கு கிடையாது.